கடவுள் ஒரு நாள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை துவங்கினார். அதற்கு உலகம் என்று தலைப்பிட்டார். முதலில் வானத்தையும் பிறகு பூமியையும் சேர்த்தார். அடுத்து சூரியன், கடல், மழை, ஆறு, குளம், மரங்கள், விலங்குகள், பறவைகள் என வரிசையாக சேர்த்தார். மகிழ்ந்தார். இறுதியாக மனிதனை இணைத்தார். மனிதனை சேர்த்தவர் சிந்தித்தார். இனி இந்த குழுவுக்கு நாம் தேவையில்லை, மனிதனே இந்த குழுவை நல்லபடியாக நடத்தி செல்வான் என்று எண்ணிய அவர் மனிதனை குரூப் அட்மின் ஆக்கிவிட்டு லெப்ட் ஆனார். சிறிது நாட்கள் சிறப்பாக செயல்பட்ட மனிதன் தன் சுயநலத்திற்காக மெல்ல மெல்ல மரங்கள், குளங்கள், ஆறுகள் போன்றவற்றை அதிலிருந்து ரிமூவ் செய்துவிட்டு அதற்கு பதிலாக தனக்கு பிடித்தமான ஷாப்பிங் மால், அப்பார்ட்மெண்ட், ஃபேக்டரி போன்றவற்றை ஆட் செய்ய ஆரம்பித்தான். இதனால் கோபம் கொண்ட மழை என் நண்பர்கள் இல்லாத இந்த குரூப்பில் நானும் இருக்க மாட்டேன் என்று கோபத்துடன் லெப்ட் ஆனது. சூரியன் லெப்ட் ஆகாமல் குரூப்பிலேயே இருந்தபடி தன் கோபத்தை மனிதன் மீது காட்டியது. நிலைமை இன்றைக்கு இதுவாகத்தான் இருக்கிறது. கொஞ்சம் சிந்திப்போம். கடவுள் கொடுத்த இந்த அழகான உலகத்தை நாமும் அழகாய் கட்டி காப்போம்.